வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது முரு முருங்கைக்காய் கறி. என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி செய்திருக்கிறேன்றதான் இந்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். வளமை போல் சட்டி ரெடி, எண்ணெய் சூடாயிட்டுது, கடுகு போட்டு வடிக்க வச்சுருக்கேன். அதுக்குள்ளே உள்ளி முதலில் பொரிக்க விட்டுட்டு சின்ன வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளித்து கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற டைமில் இதுக்குள்ள கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வதங்க மட்டும் தாளிக்க விட்டுருக்கிறேன். இதுக்காக கொஞ்சம் பெருஞ்சீரகம் அதையும் தாளிக்க விட்டுட்டு இப்போ முருக்கங்காய், நல்ல முருக்கங்காய் இது, அதை சீவி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதை போட்டு அப்படியே வதக்க வேண்டியதான் இதோட சேர்த்து. இதுக்குள்ளே நான் இன்னொரு விஷயம் போட போகிறேன். பலாக்கொட்டை இதை பாதி பாதியாக வெட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் இதையும் சேர நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். தனியாக முருங்கங்காய் கறியும் செய்கிறேன் நான். இந்த பலாக்கொட்டையோடு சேரக்க வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கும். ஓகே, உப்பு தேவையான அளவு இதை போட்டு பிரட்டி விட்டுட்டு இப்போ இந்த முருக்கங்காயும் பலாக்கொட்டையும் அவியும் வரைக்கும் மூடி விட்டேன் நான். அதுக்காக பிரட்டி விட்டுட்டு திருப்பியும் கொஞ்சம் நேரம் மூடி விட போகிறேன். இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்து கறி மிளகாய் தூள் உரத்துக்கு ஏற்ற நான் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவில் போட்டிருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். அப்படியே பிரட்டி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், அரை அரை தேக்கரண்டி அளவில் மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். அதுக்குள்ள இது அவிய வேண்டிய அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஆக குழம்பா நான் செய்யலை, பிரட்டல் மாதிரி தான் செய்ய போகிறேன். அதனால் அந்த அவியிற அளவுக்கு இந்த முருக்கங்காய் பலாக்கொட்டைக்கு மேலால் கொஞ்சம் தண்ணி நிற்கிற அளவுக்கு விட்டுருக்குறேன். உப்பு கொஞ்சம் தண்ணி விட்டபடியாக டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா கொஞ்சம் காணாமல் இருந்தது. உப்பு இது டொமாட்டோ பேஸ்ட். கறி வந்து பிரட்டல் திக்காக இருக்கும். அதே சமயம் நான் தக்காளி போடாதபடியாக இது போட்டிருக்கிறேன். பிலாக்கொட்டை கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வரைக்க தான் இந்த தக்காளி பேஸ்ட் போடுறேன். அதே சமயம் புளி வந்து முருக்கங்காண்டா கொஞ்சம் நேரத்தோட தனியாக போடுவேன். பிலாக்கொட்டை போடுறபடியாக கறி கொதிச்சு கொண்டு வரைக்க தான் இந்த புளிக்கரைசல் அதுவும் கொஞ்சமாக தான் விடுறேன். ஏனெண்டா தக்காளி பேஸ்ட்டும் போட்டிருக்கிறபடியாக நல்லா பிரட்டி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. ஆனால் எண்ணெய் அதிகமாக விடையில்லை. ஆனால் அந்த ட டொமாட்டோ பேஸ்ட் புளி எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு பிரட்டல் தண்ணியோடு வந்திருக்கு. ஓகே, கறி ரெடி ஆயிடுச்சுது. இவ்வளவு தான் முருங்கைக்காய் பலாக்கட்டை கறி. இங்கால வெள்ளை சோறு தான் இன்றைக்கு. இது என் ஃப்ரெண்டுக்கு நான் எடுத்து கொடுக்க போகிறேன். பக்கத்தில் உள்ள என் ஃப்ரெண்டுக்கு. ஸோ அவருக்கு ரைஸும் இந்த கறியும் போட்டு கத்தரிக்காய் பால் கறி, கத்தரிக்காய் வாழைக்காய் போட்டு பால் கறி. இங்கால பொன்னாங்கானி வர. ஓகே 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 முருங்கங்காய் பிரட்டல் நீங்களும் இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கோ. இங்கால சூட மீன் பொரியல் அவாக்கு தான் இது அலுமினியத்தில் சுற்றி வச்சுருக்கிறேன். ஓகே, நன்றி. இது வரைக்கும் இந்த வீடியோவை.